News time நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் அவங்க இணைஞ்சிருக்காங்க. அவரை சந்திச்சு நிறைய விஷயங்கள் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் யோகேஷ்.
சார், மதிமுகல வைகோவோட நம்பிக்கையோட நம்பிக்கையான பாத்திரமாக இருந்த மல்லை சத்யாவே வந்து ஓரம் கட்டப்படுறார் அப்படிங்கிற மாதிரி செய்தியெல்லாம் வந்துட்டு இருக்கு. ஏன்னா வாரிசு அரசியலை எதிர்த்து கட்சி துவங்கிய வைகோவே வந்து இப்ப வாரிசு அரசியல் செய்கிறார் அப்படிங்கிற மாதிரி சில குற்றச்சாட்டுகளும் வைக்கிறாங்க. மல்லை சத்யாவுக்கும் வைகோவுக்குமான பிரச்சனை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முருகன், மத்திய அமைச்சர் முருகன் வந்து ஒன்று ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அப்போ எல்லாருமே நாங்கள் ஆச்சரியத்தோடு பார்த்தோம். அதாவது திமுகலேருந்து ஒரு கூட்டணி கட்சி உடைகிறது.
ம்.
அந்த கட்சி வந்து ஏற்கனவே வாஜ்பாய் அமைச்சரவையில் எங்களோடு இடம் பெற்றிருந்த கட்சி,
நம்ம நிகழ்ச்சியிலையும் சொல்லியிருந்தீங்க இதை பத்தி.
ஆமாம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அப்போ வந்து அப்படி யோசிக்கும்போது அந்த கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா மதிமுக, ரைட்டுங்களா?
ம்.
மதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து போவாங்களா இல்லையா அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட கேட்கும்போது அவங்க கட்சி வட்டாரங்களில் இருக்கவங்க எப்பவும் கேட்ட காரியங்களாக சொல்லுவாங்க, நாங்கள் வந்து திமுக கூட்டணியை விட்டு போக மாட்டோம் அப்படின்ற மாதிரி.
ம்.
ஏற்கனவே அப்படி தான் சொன்னாங்க. எம்பி தேர்தல்லையும் அப்படி தான் பண்ணாங்க, நின்னாங்க. அவரை எம் திருச்சி தொகுதி எம்பி தொகுதியில் நிற்க சொன்னப்போ வேணாம் எனக்கு, நான் வந்து போட்டி கடுமையாக இருக்குது, ராஜ்யசபாவுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகலேருந்து கன்வின்ஸ் பண்ணாங்க அவர்.
ஓகே. ம்.
அவர் ராஜ்யசபா ரூட் எடுத்துட்டார்.
ம்.
இந்த முறை அவருக்கு ராஜ்யசபா சீட்டு வழங்கப்படவில்லை. அவருடைய மகன் வந்து திருச்சியில் எம்பியாக இருக்கார்.
ம்.
எம்பி ஆனவர் வந்து உதயசூரியன் சின்னத்தில் எம்பி ஆகவில்லை,
தீப்பெட்டி சின்ன
தீப்பெட்டி சின்னத்தில் எம்பியாக இருக்கார். அவருக்கு எதிராக வந்து பாஜக சார்பில் மிக கடுமையான வேட்பாளர் நிறுத்தப்படலை. அங்கே வந்து சாரு லதா தொண்டைமான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மா வந்து அந்த ஊர் ராணி, முன்னாள் திருச்சி மேயரு.
முன்னாள் திருச்சி மேயர்.
அந்த அம்மா நின்றுந்தானா ஒரு ஒரு லட்சம் ஓட்டு வாங்குவாங்க. அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு ஆள். அந்த அம்மாவை நிற்க வைக்காமல் சாதாரண கேண்டிடேட்டை தான் அங்கே வந்து போட்டாங்க.
ம்.
இவரும் வந்து உதயசூரியன் சின்னத்தில் நிற்காமல் இவர் வத்திப்பட்டி சின்னம் தான் எனக்கு வேணும் அப்படின்றதில் இவர் உறுதியாக வாங்கிட்டு நின்னார்.
ம்.
அப்போவுமே வந்து மதிமுக தடம் மாறும் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது.
ம்ஹும்.
இப்போது ராஜ்யசபா தேர்தலில் வந்து வைகோவை நிற்க வைக்காதனால இப்போ வந்து அவர் தடம் மாறுவார் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பை தான் வந்து முருகன் வந்து பிரதிபலித்தார். இது பற்றி திருச்சி வட்டாரங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணாமலைக்கும் வைகோவுடைய மகனுக்கும் இடையே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, பேச்சுவார்த்தை ஆல்ரெடி இருக்குது,
ம்ஹும்.
அது மாதிரி இருக்கிறதுனால இந்த முறை வந்து ராஜ்யசபா சீட்டும் கேக் கொடுக்காதனால வைகோ ஒரு எட்டு சீட்டு கேட்பார்.
ம். ஓ!
எட்டு சீட்டு கேட்டு கிடைக்கலன்னா அவர் வந்து கடைசி நிமிஷத்தில் அணி மாறுவார், அவர் அங்கே போயிடுவார் அப்படின்ற மாதிரி செய்திகள் ஒரு சைடு வந்துக்கிட்டு இருக்கு.
ம். ம்ஹ்ஹ்ம். ம், ம். கரெக்ட். ம்ஹ்ம்.
இந்நிலையில் சத்யாவோட விஷயம் இதுக்குள்ளே எங்கே வருதுன்னா, சத்யா வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஒரு முப்பது வருஷமாக தெரியும் சத்யாவை.
ம்ஹ்ஹ்ம்.
சத்யா வந்து ஒரு ஒரு நல்ல மனிதர், பேசக்கூடிய வார்த்தைகள் சுத்தமாக இருக்கக்கூடிய மனிதர்.
ம்.
அவர் வந்து வைகோக்கு எதிராக வந்து பிளான் பண்ணுறவங்களோடலாம் சேர்ந்து சேர்றாரு. இப்போ சமீபத்தில் செந்தில் பாலாஜி ஒருத்தர் வந்து மதிமுகலேருந்து திமுகவுக்கு கொண்டு போனார். அவரோடையும் இவர் கனெக்ஷனில் இருக்காருன்னு, அவரோட இவர் கனெக்ஷனில் இருக்காருன்னு வைகோ குற்றம் சாட்டுறாரு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்படின்னா அவர் போன திமுகவோட வைகோன்னு இருக்காரு, அது எந்த அளவுக்கு அது கேரண்டீடான ஒரு விஷயம் அப்படின்றத அவருக்கு நம்ம வந்து அது ஒரு பெரிய கேள்விக்குறி.
ம்ஹ்ம். ஆ.
துரை வைகோ வரும்போதே வந்து கடுமையான அதிருப்தி வந்து எல்லாருக்குமே இருந்தது.
இருந்தது. ம். ம்.
ஏன்னா இவர் வாரிசு அரசியலை எதிர்த்து தானே இவர் கட்சி ஆரம்பித்தார்.
வந்தாரு. ம்.
இப்போ இவரே ஒரு வாரிசு அரசியலை கொண்டு வர்றாரு அப்படின்னும் பொழுது அது வந்து ஒரு பெரிய நெருடலாக தான் எல்லாத்தையும் பார்த்தாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இப்போ நாஞ்சில் சம்பத் பாணியில் சொல்லணுன்னா, தனது பிள்ளையை தானே தி வைத்தியத்துக்காக தனது குட்டியை தானே கொல்லும் நாய் கு நாய் போல அப்படின்ற மாதிரி தான் நாஞ்சில் சம்பத்துடைய மொழி.
ம். ம்ஹ்ம்.
மதிமுக ஏன் அழிந்தது அப்படின்றது. ஆனால் மதிமுக வந்து இன்னும் நாங்கள் வைப்ரண்ட்டாக இருக்கோம், நாங்கள் வந்து பெரிய பெரிய அளவுக்கு இருக்கோம் அப்படின்றத காட்ட வேண்டிய நிர்பந்தம் வந்து வைகோவுக்கு இருக்குது.
இருக்கு. ம்.
அதனால் அவர் வந்து சத்யாவை இப்போது எதிர்க்கிறார்.
ம்ஹ்ஹ்ம்.
ஆனால் இதே வைகோ தான் வந்து சத்யாவுக்கும் துரை வைகோவுக்கும் இடையே ஒரு செயற்குழு கூட்டத்தில் காம்ப்ரமைஸ் பண்ணி வச்சதும் இதே வைகோ தான்.
ம்.
ஆனால் அதுக்கப்புறம் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, வைகோவுக்கு எதிராக எழுதுகிறவங்க கூடெல்லாம் வந்து சத்யா கான்டாக்டில் இருக்கார். இன்ஃபேக்ட் அந்த டெக்ஸ்டெல்லாம் வந்து சத்யா தான் எழுதி கொடுக்குறார்.
ம்.
அவங்களோட தான் ஃபாரின் போகிறாரு, அவங்களோட தான் தொடர்பில் இருக்கார். இதை வந்து ஆதாரத்தோடு எங்கிட்ட காமிச்சாங்க. நான் வந்து செயற்குழு கூட்டத்தில் சத்யாவோட செயல்களை வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன்.
ம்ஹ்ம்.
வந்து இவர் கட்சி தலைவர், இவர் வந்து அந்த மாதிரி செயல்கள் பண்ணால் என்ன பண்ணணும், ஒழுங்கு நடவடிக்கை தானே எடுக்கணும்.
ஆமா. ம்.
ஆனால் இவர் என்ன சொல்கிறார், நான் எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன், அதோடு விட்டேன் அப்படின்றார்.
ம்ஹ்ம். ம், ம். <clears throat>
இன்றைக்கி வந்து பூந்தமல்லியில் வந்து செயல் வீரர்கள் கூட்டம்,
ம்.
பூந்தமல்லி மண்டல சேர்வர்கள் கூட்டம். அந்த கூட்டத்துக்கு வந்து சத்யா பேர் போடவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு பூந்தமல்லி வந்து டிஆர்ஆர் செங்குட்டுவனுடைய கோட்டையாக இருந்த இடம் அந்த இடம் மதிமுகவில்.
ம்.
அந்த கோட்டையில் வந்து முழுக்க முழுக்க அப்போ காஞ்சி மதுராந்தக ஆறுமுகத்தோட சிஷ்யனா அந்த சத்யா தான் போய் அந்த கோட்டையை கட்டி எழுப்பி அங்கெல்லாம் நிற்க வச்சது வந்து சத்யா தான்.
சத்யா. ம்.
அந்த செயற்குழு கூட்டத்துக்கு இன்றைக்கி சத்யாவுக்கு அழைப்பு இல்லை. இப்போது மகனா சத்யாவா அப்படின்னு வரும்பொழுது மகனோட விஷயத்தை வந்து வைகோ வந்து தூக்கி பிடிக்கிறாரு, சத்யாவை காயப்படுத்துகிறாரு.
ம்.
சத்யா எங்கே போவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக திமுகவுக்கு தான் போவார்.
திமுக. ம், ம், ம்.
அவர் திமுகவுக்கு தான் போவார்.
ம்ஹ்ம்.
வைகோ எங்கே போவார் அப்படின்ற மாதிரி கேள்விகள் வரும்பொழுது அவர் வந்து அதிக சீட்டு கேட்பார், எட்டு சீட்டு கேட்பார் குறைந்தது.
ம். ம்ஹ்ம்.
எட்டு சீட்டு கொடுக்கலன்னா அவர் பிஜேபி பக்கம் போயிடுவார். அவருக்கு ஒன்றும் பிஜேபி பக்கம் போகிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது.
ம், ம்.
பிஜேபியில் இருக்க மோடியிலேருந்து எல்லாமே அவருக்கு நல்லா நல்ல பழக்கம், நல்லா தெரிஞ்சவங்க, எல்லா விதத்துலேயும் பழகினவங்க.
ம். நல்ல பழக்கம். ம்.
துரை வைகோவுக்கு ஒரு மத்திய மந்திரியும் வாங்கி கொடுத்துருவார் அவர்.
ம், ம், ம்.
ஏன்னா அவர் உதயசூரியன் சின்னத்தில் போட்டி போடல, வத்திப்பட்டி சின்னத்தில் தான் போட்டி போட்டிருக்கார்.
ஆமா.
அதனால் அவருக்கு வாங்கி கொடுத்துருவார் அப்படின்ற ஒரு ஸ்பெக்குலேஷன் வருது.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
இது எல்லாமே வந்து தேர்தல் நெருக்கத்தில் நடக்கக்கூடிய வேலைகளாகத்தான் இருக்கும்.
ம்ஹ்ம்.
வைகோ அதிமுக முகாமுக்குள்ளே போகிறதும் அதுக்கு பாஜக முகாமுக்கு போர்வது போவதற்கான அனைத்து வேலைகளையும் அவங்க பிஜேபி அங்கேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ, மல்லை சத்யா வந்து திமுகவுக்கு போறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரியே தகவல் வந்துட்டு தானே சார் இருக்கு?
சார், மல்லை சத்யா திமுகவுக்கு போகணுன்னா எப்போவோ போயிருக்கலாம் சார்,
ம், ம்.
எப்போவோ போயிருக்கலாம் சார். மல்லை சத்யா வந்து எத்தனை பேர் போனாங்க?
ம்.
செஞ்சி, எல்ஜி.
ஆமா.
அப்போது நாங்கள் மதிமுக ஆஃபீஸில் சொல்லுவோம் செஞ்சி, எல்ஜி, சீச்சி அப்படின்வோம்.
ம். ம்.
அப்போல்லாம் போயிருக்கலாமே அவர், எத்தனையோ தடவை போயிருக்கலாம்.
ம், ம். இன்னைக்கு வரைக்கும் வைகோவுக்கு விசுவாசமா தானே சார் இருக்கு.
வைகோவுக்கு விசுவாசமாக தான் அவர் கடைசி வரைக்கும் நின்னார்.
ம்ஹ்ம்.
பல தேர்தல்களில் தோத்தார், பல சொத்துக்களையும் இழந்திருக்காரு, தியாகம் பண்ணியிருக்காரு, நிறைய விஷயங்கள் சத்யா சைட்லேருந்து பண்ணியிருக்காரு.
ம், ம், ம். ம்ஹ்ம்.
ஸோ சத்யா போ அன்றைக்கே போயிருந்தாருன்னா இன்றைக்கி திமுகவில் சீனியரில் அவர்.
ஆமா. ம்.
அன்றைக்கே அவர் போயிருந்தாருன்னா இன்றைக்கி திமுகவில் சீனியரில்.
போயிருந்தா?
அன்றைக்கி போகாதவர் இன்றைக்கி ஏன் போக போகிறாரு?
ம்.
இன்றைக்கி வந்து சத்யாவுக்கு இனி வேறு வழியே கிடையாது.
ஆப்ஷன் இல்ல. ம்.
அவருக்கு திமுகவுக்கு தான் போய் தீரணும்.
ம்ஹ்ம்.
அதிமுகவுக்கு அவர் போக முடியாது, போக மாட்டார்.
ம், ம், ம்.
திமுகவுக்கு தான் போகணும். இல்லை ஒரு பிஜேபிக்கு போவாரான்னு பார்த்தீங்கன்னா போக மாட்டார்.
போமாட்டாரு. ம்.
விஜய் கட்சிக்கு போவாரான்னா அதுவும் போக மாட்டார்.
ம், ம்.
அவர் போகிறதுக்கான ஆப்ஷன் இருக்கிறது ஒரே ஒரு இடம் வந்து திமுக தான் போகிறார்.
திமுக.
இப்போது ஒரு இடத்துல கார்னர் பண்ணி அவரை தள்ளுறாரு வைகோ அப்படின்னா அவர் எதிர்முகாமுக்கு போக முடிவு எடுத்துட்டாரு அப்படின்ற கணக்கில் தான் அது வருது.
ம். <laughs> ம்.
ஸோ வந்து இந்த ரெண்டு விஷயமும் கிளியராக இருக்குது.
ம்ஹ்ம்.
அது ஒரு பொதுச் செயலாளர் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல ரெண்டு துரை வைகோ சொன்ன குற்றச்சாட்டும் இதே குற்றச்சாட்டு தான்.
ம்.
எதிரிகளோட தொடர்பில் வச்சுருக்காரு, சமூக வலைத்தளங்களில் வந்து எழுதுகிறாரு, அவங்க எழுதுகிறவங்க கூடலாம் இவர் தொடர்பில் வச்சுருக்காரு, இது எப்படி நம்ம பொறுத்துக்க முடியும்னா துரை வைகோ வைத்த குற்றச்சாட்டு.
தொடர்புல இருக்காரு. ம். ம்ஹ்ம்.
அன்றைக்கி துரை வைகோவையும் சத்யாவையும் காம்ப்ரமைஸ் பண்ணி விட்டார் வைகோ.
வைகோ.
இன்றைக்கி அதே குற்றச்சாட்டை வைக்கிறார்,
ம்.
அதே குற்றச்சாட்டை வைக்கிறார். இவர் வெளியூருக்கு போகிறாரு, போனார்னா இவர் வந்து மதிமுகன்னு பேர் சொல்ல மாட்டுறாரு, மகாபலிபுரம் தமிழ்ச்சங்கம்னு பேர் சொல்கிறாரு, அங்கே பேசுகிறாரு,
ம். ம்.
என்னை இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குது, மதிமுகவை இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குது, நான் தா தாழ்த்தப்பட்டவன் நான், அதனால் என்னை ஒதுக்குறாங்கன்னு சத்யா சொல்கிறாரு.
ம்ஹ்ம்.
நான் வந்து தாழ்த்தப்பட்டவங்களுக்கெல்லாம் உரிமை கொடுத்தவன், தத்துவ கவிஞர் குடியரசுக்கு முதல்ல நிர்வாக பதவி கொடுத்தவன் நான் தான், அதுக்கப்புறம் அவர் வறுமையில் வாடின அவருக்கு வீடு கட்டி கொடுத்தவன் நான் தான்.
ம்.
ரைட்டா?
ம்ஹ்ம்.
மல்லை சத்யாவுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து துணை பொதுச் செயலாளர் பதவியில் அமர்த்தினவன் நான். எங்கள் ஊரில் கூட ஒரு தலித்துக்கு வீடு கட்டி கொடுத்தா அவன் வைகோ இல்லம்னு பேர் வச்சுருக்கான்.
ம், ம்.
அது மாதிரி தலித்துகளுக்கு வந்து உரிமை கொடுக்குறவன் நான், ஒரு தலித்துன்றதுனால என்னை புறக்கணிக்கிறதா சொல்கிறார் அப்படின்னு. ஆனால் இது வரைக்கும் சத்யா ஓப்பனாக பேசலை.
ம், ம்.
சத்யா ஓப்பனாக பேசினான்னா நிறைய விஷயங்கள் பேசுவார். புயலின் புயலின் விதைகளே பூகந்த பூகம்பத்தின் முகமே அப்படின்னு ஆரம்பிப்பார் அவர்.
ம்ஹ்ம்.
அந்த அளவுக்கு வைகோவுடைய வேர்டிங்ஸை வந்து பாதுகாத்து பேசக்கூடிய ஒரு ஆள். எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து ஒரு பெரிய ஹோட்டலியரு. ஹோட்டல் நிறைய ஹோட் சின்ன சின்ன ஹோட்டல்ஸாக ரெஸ்டாரண்ட்டாக மகாபலிபுரத்தில் நடத்திக்கிட்டு இருந்தவர். அவர் வந்து எல்லாத்தையும் இழந்தார். ஜெயலலிதா வந்து அவரோட ஹோட்டலை இடிச்சிருச்சு.
ம்ஹ்ம்.
அதுதான் அவர் அரசியல் வர்றதுக்கு காரணம். மதுராந்தகம் ஆறுமுகம் மூலமாக அரசியலுக்கு வர்றாரு, அவர் நிற்கிறாரு, போகிறாரு. அந்த மாதிரிலாம் தான் சத்யாவோட விஷயங்கள். சத்யாவுக்கும் துரை வைகோவுக்கும் கிளாஷ் வரும்பொழுது சொன்ன அதே காரணத்தை மறுபடியும் நீங்கள் ஏன் சொல்கிறீங்க?
ம்.
நீங்கள் யார் மேலே தப்புன்றதை நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம்ல.
ம், ம், ம்.
உங்களுக்கு தகப்பன் ஸ்தானம் இருக்குல்ல, ரெண்டு பேருக்குமே தகப்பன் ஸ்தானம் இருக்குல்ல, அப்போ நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும்ல.
ம்.
இல்லைன்னா சரி விடு அன்னு முன்னாடி சொன்ன மாதிரி காம்ப்ரமைஸ் பண்ணணும். இப்போ ஏன் நீங்கள் சத்யாவை அடிக்கிறீங்க அப்படின்னும்போது துரை வைகோவோட ப்ரெஷர் வந்து அவருக்கு அதிகமாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி தோணுது.
ம். அதிகமா இருக்கும். ம், ம். ம்ஹ்ம்.
அதனால் அவர் சத்யாவை அடிக்கிறார். இப்போ சத்யாவுக்கு வேறு வழி இல்லை, எல்லாத்துலேருந்தும் தூக்கி வெளியில் போட்டாங்க. அப்போ அவர் சர்வைவலுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி தானே தீரணும் அப்படின்ற நிலைமை இருக்குது.
ம். ஆமா. ம், ம்.
இப்போது திமுகவுக்கு போக முடியுமா? திமுக வந்து மதிமுக வந்து திமுக கூட்டணியில் இருக்கும்போது திமுக வந்து சத்யாவை சேர்த்துக்குமா அப்படின்றது ஒரு இது இருக்குது.
ஆ. ஆமா.
ஆனால் திமுக வந்து ஏற்கனவே ஒருத்தரை சேர்த்துருக்கு, செந்தில் பாலாஜி சொல்லி சேர்த்ததா வைகோவே சொல்கிறார்.
ம்.
வைகோவுக்கு ராஜ்யசபா சீட்டு ரிஜெக்ட் ஆகிருக்கு. ஆனால் அவர்கிட்ட முன்கூட்டியே சொல்லிட்டாங்க, எப்பா இந்த முறை உங்களுக்கு சீட்டில் கமலுக்கு தான் சீட் கொடுக்க போகிறோன்னு சொன்ன சொல்லி அவர்கிட்ட கூப்பிட்டு பேசி டிஸ்கஸ் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க.
ம். ம்ஹ்ம்.
இப்போ அடுத்த கொஸ்டின் எங்கே, பன்னெண்டு சீட்டாவது வேணும் ஒரு மாநில கட்சி அங்கீகாரம் பெறுவதற்குன்னு துரை வைகோ பேட்டி கொடுக்குறாரு.
ம்.
அப்போது இவர் சீட்டு கேட்பார். அந்த சீட்டு கொடுக்கலன்னா ஆட்டோமேட்டிக்காக எதிர்முகாமுக்கு அவர் கடைசி நிமிஷத்தில் போவார்.
ஆட்டோமேட்டிக்கா போவாங்க.
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ஒரு தேர்தலில் கடைசி நிமிஷத்தில் சீட்டு குறைஞ்சதுன்னு தனித்து போட்டின்னு அறிவித்து போனவர் தான் வைகோ.
ம். சார், எடப்பாடி அவர்கள் வந்து தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கியிருக்காரு. அ நிறைய விமர்சனங்கள்லாம் வைக்கிறாரு. அதாவது கோயில் பணத்தை எடுத்து கல்லூரியெல்லாம் கட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் குற்றச்சாட்டுலாம் வைக்கிறாரு. ஆனால் இதுக்கு முன்னால் வந்து நிறைய கல்லூரிகள் இது மாதிரிலாம் கட்டப்பட்டு இருக்கு. இவர் வந்து வடிவேலோட டயலாக் தான் ஞாபகம் வருதுன்னு முதலமைச்சர் கூட விமர்சனம்லாம் பண்ணியிருக்காரு. அந்த யாத்திரை எப்படி சார் இருக்கு?
யாத்திரை வந்து அவரை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு கூட்டத்தை கூட்டியிருக்கார் எடப்பாடி, கூட்டத்தை கூட்டி காமிச்சிருக்காரு.
ம்ஹ்ம்.
ஆனால் இப்போ வடவள்ளின்னு ஒரு ஏரியாவில் அங்கே வந்து சந்திரசேகர்ன்றவர் கட்சியை விட்டு போயிட்டார். அங்கே பெரிய அளவுக்கு கூட்டத்தை காட்ட முடியல.
ம்.
ஆனாலும் ஓரளவு கூட்டத்தை காட்டியிருக்காரு. அவர் யாத்திரை ஆரம்பித்ததே அதிமுக பதினோரு தொகுதியை ஜெயித்த கோவையிலேருந்து ஆரம்பிச்சிருக்காரு.
ஓ.
அதுக்கப்புறம் விழுப்புரத்தில் கண்டினியூ பண்ணுறாரு.
ம்.
இதோட ஒரிஜினல் ஸ்ட்ரென்த் எப்போ தெரியும்னா, இவர் டெல்டாவுக்கு போகும்போது தான் தெரியும்.
ம்.
தஞ்சை மாவட்டத்தில் தான் முடிக்கிறாரு.
ம்ஹ்ம்.
அங்கே தான் வந்து சசிகலா டீமு, ஓஎஸ் இவர் Sasikala team, O P S team, ஓ தின தினகரன் டீமு, எல்லா டீமும் அங்கே தான் இருக்குது.
Dinakaran ஒரு பக்கம். ம்.
அவங்கெல்லாம் இவரை புறக்கணிப்பாங்க. அங்கே வந்து இவருக்கு காமராஜும் ஓஎஸ் மணியனும் தான் இருக்காங்க. அங்கே இவர் எப்படி ஆர்கனைஸ் பண்ண போகிறான்றது தான் தெரியல.
ம்ஹ்ம்.
அங்கே வந்து எஸ்பி வேலுமணி வந்துட்டார். ரெண்டு பேருக்கும் சண்டைன்னாங்க, அதெல்லாம் இல்லைன்ற மாதிரி கட்சிக்குள்ளே ஒத்துமையை உருவாக்கி அவர் கொண்டு வந்துட்டார்.
ஒண்ணு சேர்ந்து. ம்.
அதுக்கப்புறம் இப்போது சி வி சண்முகம் விழுப்புரத்தில் இது பண்ணுறாரு.
ம்.
அதுக்கப்புறம் இவர் போகிற இடம் டெல்டா.
டெல்டா. ம்.
டெல்டாவில் தான் வந்து இவருடைய விஷயம் என்பது
பெரிய சவால் காத்துட்ருக்குன்னு சொல்லலாமா சார்?
பெரிய சவால் இவருக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி. இது இடையில அண்ணாமலை தான் ஜோக்கு.
ம்.
கோவில் கோவிலாக போகிறாரு, மடம் மடமாக போயின்னு இருக்காரு.
ம்ஹ்ம்.
வார் ரூம் வேறு வச்சுருக்காரு. வார் ரூமில் இருக்கவன் சும்மா இருப்பானா? திருப்பதி கோயிலுக்கு போயிருக்காரு. திருப்பதி போனால் திருப்பம் வரும், அண்ணாமலையின் தனி கட்சி வரும் அப்படின்னு அவன் வந்து கொளுத்தி போட்டு விட்டான்.
ஓ! ம். கொளுத்தி போடுறாங்க.
அண்ணாமலையுடைய தனி கட்சி எப்படி வரும்ன்றது தெரியல.
ம்ஹ்ஹ்ம். அந்த மாரி ஐடியா வச்சிருக்காரா சார் அவரு?
அவர் வச்சுருக்காரு, அண்ணாமலையினுக்கு தனி கட்சி ஐடியா வச்சுருக்காரு. அந்த தனி கட்சிக்காக ஃபார்ம்லாம் போட்டு அண்ணாமலையின் சொந்தங்களே பந்தங்களே வந்து சேருங்கள் தனி கட்சியில் அப்படின்னு ஒரு பெரிய விண்ணப்ப ஃபார்ம்லாம் போட்டு பண்ணியிருக்காரு.
ம்.
அவரது வந்து கொங்கு நாடு தே கொங்கு நாடு ஜனதா கட்சின்னு ஒரு கட்சி.
ஓ!
அந்த கட்சியை அவர் கொண்டு வர்றது தான் அவருடைய எய்ம்.
ஆஹா.
அதுக்காக அவர் ஒர்க் பண்ணவும் தயாராக இருக்கார். ஸோ அவர் தனி கட்சின்ற ஷேப்பில் இருக்கார். அவர் தனி கட்சி ஆரம்பித்தார்னா ஏற்கனவே அவங்க மச்சான் சிவகுமாரை ரெய்டில் பொழந்து கட்டிட்டாங்க, இன்கம் டேக்ஸ் ரெய்டு போட்டு.
ம்.
இப்போ தனி கட்சின்னு ஆரம்பித்தார்னா வா சம்பாதிச்ச மூவாயிரம் கோடியை ஒரே நைட்டில் பிடிங்கிடுவாங்க பிஜேபி.
திரும்ப. ம், ம், ம். ம்ஹ்ம்.
அந்த பயமும் இருக்குது. அதனால் இப்படி பாம்புக்கு தலை மீனுக்கு வாழையும் ஆட்டுறாரு. எடப்பாடியுடைய சுற்றுப்பயணத்தில் தலையே காட்டலை, கலந்துக்கவும் இல்லை, எதுவும் பண்ணல.
ம். ம்.
அதுக்கப்புறம் இப்போது வார் ரூமை வச்சு திருப்பதிக்கு போய் வந்தால் திருப்பம் வரும், அண்ணாமலையின் தனி கட்சி வரும் அப்படின்ன மாதிரி ஒரு அரைகோலாம் விட்டுட்டு ஜோக் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம். ம். ம்.
இப்படி இதுக்கிடையில் விஜய் வந்து வர ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அவரும் ஒரு பயணத்தை ஆரம்பிக்கிறாரு. அந்த பயணம் எப்படி அமையப்போகுது? அது இப்போ ஸ்டாலின் வந்து நேரடியாக கட்சிக்காரங்களை சந்திக்கிறாரு. அப்புறம் போகிற இடங்கள்லாம் வந்து நடந்து போய் மக்களை சந்திக்கிறாரு.
ம்.
ஒரு ஜமால் முகமது கல்லூரியில் கூட மாணவர்களை நேரடியாக தைரியமாக சந்தித்தார். அதே மாதிரி திருவாரூர்லேயும் அதே மாதிரி சந்தித்தார்.
ம்.
அந்த மாதிரிலாம் அவர் சந்திப்பாரா, இல்லை எடப்பாடி மாதிரி பஸ்ஸில் போயிட்டு கை காமிச்சிட்டு அங்கங்கே பேசிட்டு வருவார் தெரில.
ம்.
இல்லை இவர் ஸ்டைலில் தனி விமானம் ஒன்று செட் பண்ணி நூற்றம்பது கோடிக்கு தனி விமானத்தை வாங்கி அந்தந்த ஏர்போர்ட்டில் போய் இறங்கி அப்படி போக போகிறாரா?
ம். ம், ம்.
ஏன்னா பை பஸ்ஸு இவரால் போக முடியாது, பை ஃப்ளைட்டு போகலாம்.
ம், ம், ம்.
Chennai to Salem, Salem to Trivandrum, Trivandrum to Thoothukudi, Thoothukudi to Madurai, Madurai to Pondy, Pondy to Chennai, இப்படி கூட இப்படி ஒரு சர்க்கிள் போடலாம்.
ம். so அப்படியே ஒரு சர்க்கிள் அடிக்கலாம். ம், ம்.
போட்டு இப்படி போக போகிறாரான்னதும் தெரியல.
ம், ம், ம்.
அதுக்குள்ளே இவர் யார் கூடயும் கூட்டு சேர மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம்.
இவரை வந்து கடைசி நிமிஷத்தில் பிஜேபியில் பிடிச்சி போட்டு ஒரு அலையன்ஸுக்கு ஃபார்ம் பண்ணுவாங்களான்னு தெரியல.
ம், ம். ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
ஸோ ஒரு தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய குழப்பம்தான். வர தேர்தலை பொறுத்த வரைக்கும் சீட்டு பிரச்சனை என்பது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வெடிக்கும். திருமாவளவனும் அதிக சீட்டு கேட்பார், காங்கிரஸும் கேட்கும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்டும் கேட்கும், இந்திய கம்யூனிஸ்ட் தான் கொஞ்சம் கம்முன்னு இருக்கும், இந்த முஸ்லீம் லீக் கூட கேட்கும்.
ம். முஸ்லீம் லீக்கு. ம். ம்.
திமுக கூட்டணியில் சீட்டு பிரச்சனை பெரிய பிரச்சனை.
சரி. ம், ம்.
அதிமுக கூட்டணியில் ஒருங்கிணைக்கிறது பெரிய பிரச்சனை.
ம், ம்.
அதிமுகவும் பாஜகவும் ஒன்றாவே சேரல.
ம்.
இதுக்கு நடுவில் விஜய் பூச்சி போடலாமான்னு ஒன்று இருக்குது.
ம்.
மொத்தத்தில் பாஜக வந்து அதிமுகவோட நேரடி கூட்டணி, விஜயோட இன்டைரக்ட் மறைமுக கூட்டணி அப்படின்ற மாதிரி விஜய் திமுக வாக்குகளை பிரிப்பார்ன்ற மாதிரி இன்றைக்கி வரைக்கும் ஃபார்முலா போட்டு போயிட்டுருக்காங்க.
ம்ஹ்ம்.
இது
நீங்க சொன்ன மாரி அண்ணாமலை வேற பட்டும் படாமலும் ஒதுங்கிக்கிட்டு போயிட்டு இருக்காரு.
ஒதுங்கிட்டு இருக்காரு.
ம்.
அவர் ஒரு தனி கட்சி கினி கட்சி ஆரம்பித்தார்னா அதுவே கூட்டணிக்கு பெரிய செட்பேக் ஆகிடும்.
ஆ. ம், ம், ம்.
ராமதாஸ் கட்சி ஏற்கனவே முதல் மோதலில் பொளந்து போய் கிடக்குது.
ம்ஹ்ம்.
ராமதாஸ் அன்புமணியான்னு பொளந்து போய் கிடக்குது. இல்லை அன்புமணி பிஜேபி கூட்டணி வச்சார்னா ராமதாஸ் அதிமுக கூட்டணி வைப்பாரா, விஜய் கட்சியோட போய் கூட்டணி வைப்பாரான்னு ஒரு பத்திரிகையாளர் சமீபத்தில் போய் சந்தித்து பேட்டி எடுத்தாராம்.
ம், ம், ம்.
வேணா நீ வந்துரு, கவலைப்படாத, உன்னை நான் வந்து கேண்டிடேட் ஆக்கிடுறேன் அப்படின்னாராம்.
ஓ! ஓ! ஓ!
உடனே அவர் சவுக்கு சவுக்கு சவுக்குன்னு சவுக்கு எடுத்து ஆட ஆரம்பிச்சிட்டாராம். என்னை சுற்றி ஒரே அரசியல் தான் நடக்குது, அரசியல் கிளாமர் தான் நடக்குது, நான் அரசியல்வாதியாக போகிறேன் அப்படின்ன மாதிரி
ம், ம். ம். ஸோ YouTubeல இன்டர்வியூஸ் குடுத்தா அரசியலாவே ஸ்ட்ரெய்ட்டா இறங்கிரலாம்.
சவுக்கு அன்பிளக்குடுன்னு போட்டு விஜய் அறிவிக்கிறதெல்லாம் போட்டு அவர் பார்க்குற மாதிரி அண்ணன் வந்து ரெஸ்டாரண்ட் போனால் ஷூட்டிங்கு, அப்படி அந்த செய்தி பார்த்தா ஷூட்டிங்கு, ரைட்டா, அரசியல் தலைவர்களை சந்தித்தா ஒரு ஷூட்டிங்கு.
ஆ. ம்ஹ்ம், ம்ஹ்ம். ம். ம். ஸோ டீம் வொர்க் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
ஐயையையையையோ, தாங்க முடியாத தொல்லை ஓடிக்கிட்டு இருக்கு தமிழக அரசியலில்.
ம். ம். ம்ஹ்ம்.
ஸோ தமிழக அரசியல் நாளுக்கு நாள் வரக்கூடிய நிலவரங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஒவ்வொரு இன்ட்ரெஸ்டிங்கான திருப்பத்தையும் நம்ம ரசிகர்களோட கண்டிப்பாக பகிர்ந்துப்போம்.
ம்ஹ்ம். ரொம்ப மகிழ்ச்சி சார். அதாவது தமிழகத்தில வந்து தேர்தல் சூடு பிடிக்க ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறத இப்பவே நீங்க ஒரு ஹிண்ட் குடுத்துட்டீங்க. ஏன்னா தேர்தல் களம் இப்பவே ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாருமே பிரச்சாரத்தெல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க. தொடர்ந்து இது போல புதிய தகவல்கள் கொஞ்சம் குடுங்க சார். நன்றி, வணக்கம்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.